உடையும் INDI கூட்டணி. காங்கிரஸை எதிர்க்கும் பவார், மம்தா, அகிலேஷ். சின்னாபின்னமாகும் சிரியா. அல் அசாத் தப்பித்தது எப்படி? Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். INDI கூட்டணி உடையுமா?
வணக்கம் நண்பர்களே. INDI கூட்டணிக்குள் மல்யுத்தம் தொடங்கிவிட்டது. அண்மையில் நடைபெற்ற ஹரியானா, மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல்களில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்த காரணத்தினால் INDI கூட்டணி தலைமையில் மாற்றம் தேவை என பல்வேறு கூட்டணி கட்சிகள் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளன. மேலும் அதானி மீதான குற்றச்சாட்டு விவகாரத்தில் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் INDI கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. 2024 மக்களவை தேர்தலில் பிஜேபியை ஒருங்கிணைந்து தோற்கடிக்கும் நோக்கத்தில் 2023 ஜூன் மாதம் INDI கூட்டணி உருவாக்கப்பட்டது. பிஜேபியை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம், நாட்டை பாதுகாப்போம் என்ற முழக்கத்துடன் எதிர்க்கட்சிகள் கைகோத்தன. பீகார் தலைநகர் பாட்னாவில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி தலைவர் நிதிஷ்குமார் நடத்திய முதல் கூட்டத்தில் 17 கட்சிகளின் 32 தலைவர்கள் பங்கேற்றனர். ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடைக்காத அதிருப்தியில் கூட்டணியிலிருந்து வெளியேறிய நிதிஷ்குமார் பிஜேபியுடன் கைகோர்த்தார். மக்களவை தேர்தலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த கூட்டணி 234 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றி ஏமாற்றம் அளித்தது. மக்களவை தேர்தலுடன் நடந்த ஆந்திரம் உள்ளிட்ட 4 மாநில பேரவை தேர்தல்களிலும் காங்கிரஸ் பின்னடைவை சந்தித்தது. பின்னர் நடைபெற்ற ஹரியானா பேரவை தேர்தலில் அதிர்ச்சி தோல்வியை சந்தித்தது. மகாராஷ்டிரத்தில் மண்ணை கவ்வியது. காங்கிரசின் அடுத்தடுத்த தோல்விகள் அந்த கட்சியின் தலைமைத்துவத்தை கேள்விக்குள்ளாக்கின. அதே நேரம் அண்மையில் மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற 6 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ் 100% வெற்றியை பதிவு செய்தது. இதைத் தொடர்ந்து INDI கூட்டணிக்கு தலைமை தாங்கும் தகுதி மம்தாவுக்கே உள்ளது என திரிணாமுல் காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் எம்பியுமான கல்யாண் பானர்ஜி கூறினார். இது சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கொல்கத்தாவில் வெள்ளிக்கிழமை தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த மம்தா பானர்ஜி, INDI கூட்டணியை நான் உருவாக்கினேன், ஆனால் தற்போது அந்த கூட்டணி காங்கிரஸ் ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. INDI கூட்டணியின் செயல்பாடுகள் அதிருப்தி தருகின்றன.
তা আমি কি করবো? I am not leading that front. যারা লিডার তাদের এটা দেখা উচিত যে সকলকে ইউনিটি নিয়ে করে, ইউনাইটেড করে করার।
INDI கூட்டணிக்கு தலைமையேற்று வழி நடத்த நான் தயாராக இருக்கிறேன் என்று பகிரங்கமாக தெரிவித்தார்.
আমাকে অন্য কিছু হাতছানি দিয়ে ডাকলেও পাবে না, কিন্তু এটুকু আমি মনে রাখতে পারি, মনে করি যে আমি এখানে বসেও আমি কিন্তু এটা চালিয়ে দিতে পারি।
அதே நேரம் மகாராஷ்டிர மாநிலம் கோலாப்பூரில் ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த சரத்பவார், எதிர்க்கட்சிகள் கூட்டணிக்கு தலைமை ஏற்க மம்தா பானர்ஜி தகுதி வாய்ந்தவர். மம்தாவால் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் அனுப்பப்பட்டுள்ள எம்பிக்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர் என்று தெரிவித்தார்.
त्यांच्याकडे ती क्षमता आहे. आज देशाच्या पार्लमेंटमध्ये त्यांनी जे लोक निवडून पाठवले ते अतिशय तत्वगार, जागरूक आणि कष्टाळू, त्यामुळं त्यांना म्हणायचा अधिकार.
இது காங்கிரசுக்கு எதிரான சரத்பவாரின் முடிவாக கருதப்படுகிறது. அதே நேரம் இன்று காலை ANI செய்தி நிறுவனத்திடம் காரில் அமர்ந்தவாறே பேட்டியளித்த ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவ், காங்கிரசின் ஆட்சேபனை அர்த்தமற்றது, நாங்கள் மம்தாவை ஆதரிக்கிறோம், INDI கூட்டணி தலைவர் பதவி மம்தாவுக்கு வழங்கப்பட வேண்டும், 2025 நாங்கள் மத்தியில் ஆட்சி அமைப்போம் என்றார்.
जी, ममता जी, कांग्रेस उसकी आपत्ति जता रही है लालू जी।
कांग्रेस के जताने से नहीं होगा, ममता को दो।
नेतृत्व ममता जी को दे दिया जाए।
हाँ दे दे।
25 में बोल रहे हैं सरकार फिर से बना रहे हैं लालू जी।
हाँ बनाएंगे हम लोग।
அதே நேரம் லாலுவின் மகன் தேஜஸ்வி யாதவ், கூட்டணியை யார் வழிநடத்துவது என்பது குறித்து அனைத்து கட்சிகளும் அமர்ந்து பேசி முடிவு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு மம்தா தலைமை வகித்தால் எங்கள் கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கூட்டணியில் ஏராளமான மூத்த தலைவர்கள் உள்ளனர். ஆனால் யார் தலைவராவது என்பதை கூட்டணியில் உள்ள கட்சிகள் அமர்ந்து பேசி ஒருமித்த முடிவை எடுக்க வேண்டும் என்றார் தேஜஸ்வி யாதவ். அதே நேரம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான டி ராஜா கூறுகையில், தொகுதி பங்கீடு மோசமாக நடைபெற்ற பேரவை தேர்தல்கள் அனைத்திலும் நாம் தோல்வியை சந்தித்திருக்கிறோம். இது குறித்து காங்கிரஸ் தீவிர சுய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். பிஜேபியை அகற்றுவோம், நாட்டை காப்பாற்றுவோம் என்ற நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட INDI கூட்டணியில் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். காங்கிரஸ் மற்ற கட்சிகளின் கருத்துகளுக்கு செவிசாய்த்து அவர்களுக்கு உரிய இடமளிக்க வேண்டும் என்றார்.
When India Bloc was formed, it was formed with the objective of saving the nation, defeating BJP and its allies. Desh Bachao, BJP Hatao. That was the slogan, common resolve, declared by India Bloc parties. But at the time of elections, the seat sharing could not be done properly, accommodating all the parties, including the left.
INDI கூட்டணியில் காங்கிரஸ் முன்னிறுத்தப்படுவதை சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவும் விரும்பவில்லை. அதானியை கைது செய்ய வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்துவதை திரிணாமுல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், திமுக மற்றும் சமாஜ்வாதி கட்சி விரும்பவில்லை. நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் INDI கூட்டணியுடன் இணையாமல் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இப்படி பல விவகாரங்களில் காங்கிரஸ் தனித்து விடப்படும் நிலை காணப்படுகிறது. இதை சுட்டிக்காட்டும் பிஜேபியினுடைய மூத்த தலைவர்கள் இந்திய கூட்டணியில் மல்யுத்தம் நடந்து வருகிறது, அந்த கூட்டணி விரைவில் உடையும் என்று கூறுகின்றனர். எதிர்க்கட்சி கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையும் என்று ஐக்கிய ஜனதா தளத்தின் மூத்த தலைவர் ராஜீவ் ரஞ்சனும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிப்புக்கு வாழ்த்து தெரிவித்த உத்தவ் தாக்கரேயின் சிவசேனாவை கண்டித்து மகாராஷ்டிரத்தில் உள்ள மகா விகாஸ் அகாடி கூட்டணியிலிருந்து விலகுவதாக சமாஜ்வாதி கட்சி அறிவித்திருக்கிறது. INDI கூட்டணி இப்படியாக கலகலத்து கொண்டிருக்கிறது. தனக்கு தலைமை பதவி கிடைக்கவில்லை எனில் அந்த இடத்தில் காங்கிரஸ் இருக்காது. அது காங்கிரசினுடைய குணம். எனவே தான் ஓரங்கட்டப்படும் நிலை ஏற்பட்டால் INDI கூட்டணியிலிருந்து காங்கிரஸே விலகிவிடும். வெறும் தலைமை பதவி ஆசையாலும் உள் முரண்களாலும் நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டிருக்கிறது INDI கூட்டணி.
சிரியா அதிபர் ரஷ்யாவுக்கு தப்பியது எப்படி?
சிரியா அதிபர் அல் அசாத் ரஷ்யாவுக்கு தப்பியது எப்படி என்பது குறித்து பரபரப்பான தகவல்கள் கசிந்துள்ளன. சிரியாவில் ஷியா பிரிவைச் சேர்ந்த அதிபர் அசாதுக்கும் சன்னி பிரிவைச் சேர்ந்த கிளர்ச்சி குழுக்களுக்கும் இடையே கடந்த 13 ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடைபெற்று வந்தது. துருக்கி ஆதரவு பெற்ற HTS என்று அழைக்கப்படுகிற ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் மற்றும் சிரியா தேசிய படை, அமெரிக்க ஆதரவு பெற்ற ஃப்ரீ சிரியா படை ஆகியன சிரியாவின் அதிபர் அல் அசாத் அரசுக்கு எதிராக போரிட்டு வந்தன. சிரியா அதிபருக்கு ரஷ்யாவும் ஈரானும் ஆதரவளித்து வந்தன. இந்த சூழலில் துருக்கி ஆதரவு கிளர்ச்சி குழுக்கள் டிசம்பர் 8ஆம் தேதி சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றின. அதிபர் அசாத் ரஷ்யாவுக்கு தப்பி ஓடினார். இது குறித்து ரஷ்ய உளவுத்துறை வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். கடந்த நவம்பர் மாத இறுதியில் அல் அசாதுக்கு எதிராக மிகப்பெரிய போரை ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழு மேற்கொண்டது. அதிபர் அல் அசாத் படையில் இருந்த ராணுவ தளபதிகள் கிளர்ச்சி குழுவோடு ரகசியமாக கைகோத்தனர். இதன் காரணமாக அலப்போ உள்ளிட்ட நகரங்களில் கிளர்ச்சி குழு வீரர்களுடன் ராணுவ வீரர்கள் போரில் ஈடுபடவில்லை. போரை தொடங்கிய 13வது நாளில் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சி குழுக்கள் சுற்றி வளைத்தன. அங்கும் அதிபர் அசாத் படை வீரர்கள் போரில் ஈடுபடவில்லை. இதனிடையே கத்தார் தலைநகர் தோஹாவில் டிசம்பர் 7ஆம் தேதி துருக்கி, ரஷ்யா, ஈரான் நாடுகளைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். கிளர்ச்சி குழுக்கள் சார்பில் துருக்கி அதிகாரிகளும் அதிபர் அசாத் சார்பில் ரஷ்யா மற்றும் ஈரான் அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
இதில் சுமூக உடன்பாடு எட்டப்பட்டது. அதிபர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அசாத் பத்திரமாக வெளியேற கிளர்ச்சி குழுக்கள் ஒப்புக்கொண்டன. அதே போல சிரியாவின் லடாக்கியாவில் உள்ள ரஷ்ய கடற்படை தளம், சிரியாவின் கிமைமில் உள்ள ரஷ்ய விமான தளம் ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என்கிற உத்தரவாதத்தையும் கிளர்ச்சி குழுக்கள் தந்தன. இதைத் தொடர்ந்து டிசம்பர் 7ஆம் தேதி நள்ளிரவு சிரிய அதிபர் அல் அசாத் டமாஸ்கஸில் உள்ள தனது மாளிகையிலிருந்து கிளம்பி லடாக்கியாவில் உள்ள ரஷ்ய கடற்படை தளத்துக்கு ரகசியமாக சென்றார். அங்கிருந்து டிசம்பர் 8ஆம் தேதி சிறப்பு விமானம் மூலம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவை சென்றடைந்தார். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாகவே அதிபர் அசாதின் மனைவி அஸ்மா மற்றும் 2 மகன்கள், ஒரு மகள் ஆகியோர் ரஷ்யாவில் தஞ்சமடைந்து விட்டனர். தற்போது அதிபர் அசாதும் அவரது குடும்பத்தினரும் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்று ரஷ்ய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆஸ்திரியாவில் உள்ள ரஷ்ய தூதர் உலினோவ் கூறும்போது, சிரியா அதிபர் அசாதுக்கு மனிதாபிமான அடிப்படையில் ரஷ்யா அடைக்கலம் தந்திருக்கிறது. எங்களது நண்பர்களை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று தெரிவித்தார். ரஷ்ய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா கூறும்போது, விமான விபத்தில் அதிபர் அசாத் உயிரிழந்து விட்டதாக மேற்கத்திய ஊடகங்கள் பொய்களை பரப்பின. இதற்காக அவை வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றார். இதனிடையே அமெரிக்க போர் விமானங்கள் ISIS பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய 75 இடங்களில் வான் தாக்குதலை நடத்தியுள்ளன. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ராணுவ கமாண்டர் மைக்கேல், சிரியாவின் தற்போதைய சூழலை பயன்படுத்தி ISIS பயங்கரவாதிகள் மீண்டும் தலைதூக்க முயற்சி செய்யக்கூடும். அதை தடுக்க சிரியாவின் 75 இடங்களில் அதிதீவிர தாக்குதலை நாங்கள் விண்வெளியாக நடத்தினோம் என்று தெரிவித்தார். அதே நேரம் அல் அசாத் ராணுவத்தின் ரசாயன ஆயுத கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் டமாஸ்கஸில் உள்ள 3 இடங்களில் தாக்குதல் நடத்தின. இஸ்ரேல் சிரியாவுக்கு இடையிலான 83 கிலோமீட்டர் தொலைவு எல்லை பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளனர். சிரியா எல்லை பகுதியில் சில கிலோமீட்டர் தொலைவுக்கு இஸ்ரேல் ராணுவம் ஊடுருவி இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஏற்கனவே பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருந்த கோலன் குன்றுகளை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்னொரு புறம் சிரியாவின் கிழக்கு பகுதியில் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்து கிளர்ச்சியாளர்கள் நிலைகள் மீது துருக்கி வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. மொத்தத்தில் ISIயை குறிவைத்து அமெரிக்கா, ரசாயன ஆயுதங்களை குறிவைத்து இஸ்ரேல், குர்துகளை குறிவைத்து துருக்கி என 3 நாடுகளும் விமான தாக்குதல் மூலம் சிரியாவை பிரித்து மேய்ந்து வருகின்றன. நார் நாராக கிழிபட்டு வருகிறது சிரியா. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.